வணக்கம். நொடிக்கு நொடி, நிமிடத்துக்கு நிமிடம் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அங்கே என்ன நடந்துச்சு, என்ன பாதுகாப்பு சூழல், அது அந்த ஸ்டாம்பீடு எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 27 டைம் வந்து நான் உங்களுக்கு குறிக்கிறேன். இந்த 27 டைம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன சுச்சுவேஷன் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அப்பதான் நம்மளுக்கு வந்து அங்கே என்ன நடந்துச்சு, அது என்ன ஒரு சுச்சுவேஷன், அவங்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி நடந்துச்சு, விஜய் சாருக்கும் இந்த ஸ்டாம்பிடுக்கும் என்ன காரணம், இந்த கூட்டத்தில் என்னென்ன ஒரு தில்லுமுள்ளு நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோனுடைய ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே, இப்போ வந்து அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கரூர் ஸ்டாம்பீடில் வந்து விஜய் சார் வாகனம் வந்து அந்த வேலுச்சாமிபுரத்தை சென்டர் பாயிண்ட் நிறுத்தின உடனே இப்போ விஜய் சார் மேலே வராரு. மேலே வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து சுத்தியும் பார்க்குறாரு. பார்த்தோன்னே பவுன்சர்லாம் பேக்ரவுண்டில் நிற்கிறாங்க. அவர் வந்து சுத்தியும் போய் பார்க்குறாரு, மைக் எடுத்துக்கிட்டு போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போதே பேச ஆரம்பிக்கிற டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1 நிமிஷம் 4 செகண்டு. தலைவர் மேலே வந்ததுக்கு அப்புறம் 1 நிமிஷம் 4 செகண்டுக்கு தான் பேசவே ஆரம்பிக்கிறார்.
Hello hello.
பேச ஆரம்பிச்சுட்டே இருக்கிறாரு. பேச ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது அதாவது வந்து அங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. வரும்போது 1 நிமிஷம் 53 செகண்ட்ல காவல்துறைக்கு நன்றி சொல்றார்.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
காவல்துறை என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்கு நன்றி, நீங்க இல்லைன்னா இவ்வளவு தூரம் என்னால் வந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு காவல்துறைக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3 மணி 3 நிமிஷம் 1 செகண்ட் அந்த டைமுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ள வருது. ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ள வருதுன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 ஆம்புலன்ஸ் வருது. ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் ஒரு டைமு பெரிய ஆம்புலன்ஸு, ரெண்டாவது குட்டி ஒரு சின்ன ஆம்புலன்ஸ் எப்பயும் போல வருது. வந்துகிட்டு இருக்கா. இப்படியே அவர் பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரே வாங்குறாரு. ஸ்கிரிப்ட் பேப்பரை கையில வாங்கி அது எத்தனை மணிக்கு வாங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் 44 செகண்டுக்கு தான் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரே அவர் வாங்குறாரு கையில.
அது ஒரு சின்ன லிஸ்ட் தான்.
வாங்கினதுக்கு அப்புறம் வாசிக்கிறாரு. அதாவது 4:45க்கு டிரைவர்கிட்ட, ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட கேட்கிறாரு. 4 நிமிஷம் நான் அவர் மேலே மேடை ஏறினதுல இருந்து சொல்றேன், 4 நிமிஷம் 45 செகண்ட்ல தான் ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்து போறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
போறீங்களா?
என்னன்னா அந்த வழி விட்டு போறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் கூட்டம் நார்மல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 கணிப்பு இருந்துச்சு. அந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து ஏன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அது அப்புறம் பின்னாடி சொல்றேன். போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. 4 நிமிஷம் 45 செகண்டுக்கு ரெண்டு ஆம்புலன்ஸ், ஒன்று பெருசு ஒன்று சிறுசு, அந்த கிரௌடை கிராஸ் பண்ணுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்ச உடனே மீண்டும் 5:44 செகண்டுக்கு வந்து மறுபடியும் கேட்குறாரு, போறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
போறீங்களா சார்? போயிடுங்க.
அதாவது கிட்டத்தட்ட 4:45ல இருந்து 5:45 வருது. அந்த ஒரு நிமிஷம் அந்த ஆம்புலன்ஸ் வந்து அப்படியே முள்ள முள்ள நகர்ந்துகிட்டு இருக்குது. இவர் வந்து மீண்டும் கேட்குறாரு, போறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6:49 பேச ஆரம்பிக்கிறாரு. பேசிக்கிட்டே இருக்காரு. 6 நிமிஷம் 49 செகண்டுக்கு என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி பறக்குது,
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது
அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து தலைவரோட கொடி, நமக்கு டிவிகே கொடியோட பறக்குது. அப்ப கேட்கிறாரு, என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி பறக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன பண்றாருன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. பேசிட்டு இருக்கும்போதே 7:12 வரலும் பேசிட்டு ஒரு பாடி கார்டு வந்து விஜய் கிட்ட எச்சரிக்கிறாங்க. என்ன எச்சரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கிரௌட் அதிகமாக இருக்குது, ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னோடனே கிரௌட் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு தாக்கம் ஏற்படுது, தண்ணி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிக்கும்போது விஜய் சார்கிட்ட வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு தண்ணி பாட்டில வந்து அவருக்கு தராரு. யாரு? பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து போடுறாரு தண்ணி பாட்டில. இப்போ அது வந்து என்ன டைம் பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் 21 செகண்ட் தான் அவர் தண்ணி பாட்டில வந்து அவங்க கிட்ட போடுறாரு. ஆம்புலன்ஸ் கேட்குறாரு. யாருக்கிட்ட? ஜெகதீஷ் அப்படிங்கிறவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஆம்புலன்ஸ் கேட்குறாரு, கூட இருக்கிறவர்கிட்ட. அது வந்து பார்த்தீங்கன்னா 8:14 டைம்ல வந்து ஜெகதீஷ் கிட்ட ஆம்புலன்ஸ் கேட்குறாரு.
ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8:33க்கு வந்து கூட்டத்தில் இருந்த தொண்டர் சத்தம் போடுறாங்க. சத்தம் போடும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
என்ன சொல்றான் அவன்? என்ன சொல்றான் அவன்?
கேட்குறாரு. கேட்ட உடனே 8:40க்கு வந்து பாதுகாவலர் வந்து விஜய் கிட்ட வந்து ஒரு ஹிண்ட் சொல்றாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு.
8:59க்கு கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் எப்படி போறது அப்படின்னு கேட்கிறார்.
வருதா?
எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 9:10க்கு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஆங்கிலத்தில் என்னமோ சொல்றாரு விஜய் சார் கிட்ட.
Have to evacuate you know, like
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் என்ன சொல்றாரு மாதிரி தொண்டர்கள் சொல்றது வந்து எனக்கு கேட்கலப்பா அப்படின்னு சொல்றாரு.
கேட்கலப்பா.
உடனே ஒரு ஜெகதீஷ் கிட்ட சொன்ன ஆம்புலன்ஸ் வந்து வருது வருது வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு ambulance.
Coming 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 ambulance வருது வருது வருது.
அது இது நான் சொல்லிட்டு இருக்கிற டைம் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் மேடை ஏறிலிருந்து ஒரு நிமிஷத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். 10 நிமிஷம் 15 செகண்டுக்கு வந்து பேச்சை கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு.
கண்டினியூ பண்ணி பேசலாமா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10:15 இருந்து 10:34 வரலும் உடனே டாக்டர் கூப்பிட்டாரு. 10:34க்கு வந்து பிரபு அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து கூப்பிடுறாரு.
டாக்டர் பிரபு பக்கத்துல வாங்க.
டாக்டர் பிரபு பக்கத்துல வாங்க அப்படிங்கிறாரு. என்னன்னா அந்த ஆம்புலன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றதுக்காக டாக்டர் பிரபு கிட்டத்துல வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கண்டினியூ பண்ணவானா மீண்டும் நான் வந்து இதை அப்படியே பேசலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
சரி, ஓகே, கண்டினியூ பண்ணவா பேசுறது?
பேசணுன்னே விஜய் சொன்ன ஆம்புலன்ஸ் வந்து 12:34 மணிக்கு உள்ள வருது. அதாவது வந்து 12 நிமிஷம் 34 செகண்டுக்கு வந்து விஜய் சொன்ன ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ள வருது.
இதுக்கு காரணம் யாரு? CM sir.
உடனே 14:18, 14 நிமிஷம் 18 செகண்டுக்கு வந்து நம்ம ஆம்புலன்ஸ் தான் சொல்லி என்கிறார் ஆதவ். ஆதவ் அப்படி சொல்றாரு. 14:50க்கு வந்து மூணாவது ஆம்புலன்ஸு வடிவில சொல்லுகிறாரு விஜய். மூணாவது ஆம்புலன்ஸா ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அதையும் வழிவிட சொல்கிறார் விஜய்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
15:09, 15 நிமிஷம் 9வது செகண்ட்ல வந்து பாதுகாவலர் வந்து வடிவில சொல்றாரு, நிறைய பேர் மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
15 நிமிஷம் 12 செகண்ட் வந்து அஞ்சாவது ஆம்புலன்ஸ் உள்ளே வருகிறது. அதாவது அஞ்சாவது ஆம்புலன்ஸ் உள்ள வருது.
16:25 வந்து குழந்தை குழந்தை என குழந்தையா என கையால் சைகை கேட்கிறார் ஆதவ். குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலேயே இது கேட்கிறாரு ஆதவ். அந்த கேப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. வந்து 18:58, 18 நிமிஷம் 58 செகண்ட்ல வந்து விஜய் வந்து ஆஷ்மிகா அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்து காணலை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வருது. ஆதவ் சொல்றாரு. விஜய் வந்து அந்த இதை வந்து அறிக்கை பண்றாரு. என்னன்னு சொல்றாருன்னா, ஆஷ்மிகா அப்படிங்கிற ஒரு குழந்தை காணலை, அதை உடனடியாக நீங்க கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு.
அஷ்மிகா 9 வயசு ஒரு பொண்ணு காணோமா, நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லிடுங்க. அஷ்மிகா.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா?
19:21க்கு 29க்கெல்லாம் அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்புலன்ஸ்க்குள்ள, சாரி, அந்த பஸ்ஸுக்குள்ள கீழே இறங்கி போயிடுறாரு. இவ்வளவுதான் அங்க நடந்த விஷயம். இந்த வீடியோவாகவும் பார்த்துருப்பீங்க, நான் பேசினதாகவும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு இடையில ஆம்புலன்ஸ் வந்து 5 ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ள போகுது. அது ஒரு பெரிய கிரௌடான ஒரு ஏரியா. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப இடைஞ்சலா இருந்திருக்கும். நீங்க இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. அவ்வளவு இடைஞ்சலான இடத்துல வந்து ஒரு 5 ஆம்புலன்ஸ் வந்து தொடர்ந்து போனா அந்த இடத்துல எப்படி வந்து கட்டுக்கோப்பா இருக்க முடியும்? அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கிரௌடுக்குள்ள வந்து குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், அதாவது வந்து நோய்வாய்ப்பட்டவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, இந்த மாதிரின்னு சொல்லிட்டு யாரையும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னது மீறியும் மக்கள் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, தலைவர் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல மட்டுமே வந்து இத்தனை பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு வந்து தீர்வு வந்து நம்ம சொல்ல முடியாது. இது வந்து சிபிஐ மூலியமா அதை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, நீதிபதி தான் சொல்லணும். இப்போ வந்து இதுக்கு என்ன, இந்த வீடியோ நீங்க முழுசும் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களோட தீர்மானம் என்னன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. ஓகே, நம்ம சேனலை இதுவரை நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.